God is good. கர்த்தர் ஆபிரகாமை எல்லாவற்றையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னதும் அவர் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தான் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு தெரியாமலேயே ஆபிரகாம் போகிறாரு. பாருங்கள், எங்கே சாப்பிட போகிறோம், எங்கே தூங்க போகிறோம், எங்கே குளிக்க போகிறோம் அப்படின்னு எதுவுமே யோசிக்கலைங்க. அவர் சொல்லிட்டாரு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்ப்படிஞ்சு ஆபிரகாம் செய்கிறாரு. பாருங்கள், ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு குறைவுமே இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்தார். பாருங்கள், நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாரா? கீழ்ப்படிஞ்சு செய்யுங்க, கேள்வி கேட்காதீங்க, வழிக்கு என்ன தேவைன்னு யோசிக்காதீங்க. எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு ஏற்கனவே ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். அவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர். அவர் உங்களுக்கு அந்த காரியத்தை ஜெயமாக முடிய பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். பாருங்கள், முடிவில் அது வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும்.
முயற்சியெல்லாம் பாழா.